Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வாழைப்பூ கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு வாழைப்பூ எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறமா அதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம பொடியாக கட் பண்ணி மோரில் போட்டோன்னா கூட சீக்கிரம் வந்து அந்த கருகாமல் இருக்கும். கருகாத மீன்ஸ் கருத்து போகாது. ஏன்னா வாழைப்பூ துவர்ப்பு தன்மை இருக்கிறதால சீக்கிரமாக கருத்து போகும். ஸோ அதனால் மோரில் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம், கருக்காது. இப்போ நான் பொடியாக கட் பண்ண வாழைப்பூவை வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நான் வந்து இந்த கூட்டுக்கு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சிறுபருப்பு, ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, இதை கழுவிட்டு இதையும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு பருப்பு போட்டு கூட வைக்கலாம். இந்த ரெண்டு பருப்பும் போடும்போது கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போது இந்த சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ தண்ணி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு அதையும் சேர்த்து குக்கரில் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி நான் ஒரு ரெண்டு விசில் வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு விசிலே போதும், அதுக்குள்ளே வெந்துடும். அவ்வளோதான், ரெண்டு விசில் முடிஞ்சிருச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்து வெந்திருந்தது.
அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு.
ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு அழகான ஒரு தாளிப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம எந்த கூட்டு வகை செய்யும் போதும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக ஜீரணமாயிடும். ஸோ இப்போ நம்ம வேக வச்சுருக்க கூட்டை எடுத்து இந்த தாளிப்பு கூட சேர்த்துக்கலாம். கடாயில் ஒரு கிண்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். அதுக்கப்புறமா முக்கியமான பொருள் இப்போ தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் ஒரு பத்த அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் இதையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி ஒரு ரெண்டு மணி நிமிஷம் மட்டும் வச்சு இறக்கிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கூட்டு செஞ்சாலும் அதில் கொஞ்சம் தேங்காய் துருவி போடுங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வாழைப்பூ கூட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.